sandiyarinkadhal. அத்தியாயம் 1. சிலேட்டில் எழுதிய காதல். 1990ஆம் வருடம். பசுமை பருவம். காலை தென்றல் சலசலவென்று பறந்தாடி வர, பள்ளியின் மணிக்கூட்டின் ஒலியோடு ஒரு பசுமையான தொடக்கம். 5ஆம் வகுப்பு. ஒரு சிறு கிராம பள்ளி. ஆண்கள் பக்கம் முதல் பெஞ்சில் நானும், பெண்கள் பக்கம் முதல் பெஞ்சில் அவளும். முதல் மதிப்பெண் யார் எடுப்பது என எங்களுக்குள் போட்டி. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் என் பக்கம் வட்டமிட்டு வந்து ஒரு பாட்டில் தண்ணீரை பகிர்ந்து குடிப்பது. அவள் வெண்ணிற ரப்பரால் என் பெயரை சிலேட்டில் எழுதி அழித்துவிட்டு மீண்டும் எழுதுவது. அவள் சிரிப்பில் இருந்த ஒரு மென்மையான கீதம், இவை அனைத்தும் எதையோ சொல்வது போல இருந்தது. நாங்கள் சொல்லிக் கொள்ளாத, ஆனால் மனசு முழுவதும் அதை பேசிக் கொண்டிருந்த ஒரு பாசக்காதல். அந்த நேரம் எங்களுக்கு தெரியாது இது காதல் என்று. அவளின் நெற்றியில் குனிந்து விழும் அடர்ந்த முடி, பாப் கட்டிங், குட்டை பாவாடை, வெட்கம் கலந்த அந்த சிரிப்பு இன்னும் என் நினைவுகளில் தெளிவாக உள்ளது. அந்த பருவம் ஒரு மலர் போல மலர்ந்தது, சொல்லிக் கொள்ளப்படாத காதலின் வாசனையுடன். ஒரு நாள் அவளது தந்தை பணிமாற்றல் பெற்று வேறு நகரத்துக்கு சென்றார். பள்ளி முடிந்தபின் அவள் நெருக்கமாக வந்து நின்றாள். அவளது கண்கள் சிறிய சோகத்தை மூடியிருந்தாலும் சிரிப்பு மட்டும் விலகவில்லை. நாளை என் கடைசி நாள், வேற ஊருக்கு போறேன் என்றாள். அவள் சிரித்தாள். நான் கூட சிரித்தேன். சந்தோஷமாக போ, என்னை மறந்து விடாதே என்றேன். அதுவே அவளின் கடைசி வார்த்தைகள். அதன் பிறகு ஆண்டுகள் கடந்தன. ஆனால் என் பள்ளி ஆல்பத்தின் பக்கங்களில் இன்னும் அவளது புகைப்படத்தை தேடிக்கொண்டே இருக்கிறேன். அந்த சின்ன வயசு பொம்மை முகம், மென்மையான பார்வை, நீல கண்ணாடி பாட்டிலில் தேங்கிய நினைவுகள். என்னிடம் அவள் விட்டுச் சென்ற ஒரே நினைவுப் பொருள் ஒரு பழைய வெண்ணிற ரப்பர். அதில்தான் அவள் என் பெயரை எழுதியிருந்தாள். சண்டியர். ஆம், நான் தான் சண்டியர். அவள் மர்லின் மன்றோ. அது ஒரு குழந்தை காதல். ஆனால் உண்மையில் சில காதல்கள் நாம் பிறந்தபோதே நம்முடன் பிறந்து, நாம் மூச்சுவிடும் அந்த கடைசி நொடியளவிற்கு நம்முள் உயிரோடு வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும்.